இன்னைக்கு நம்ம சேனல் ரசிகர்களுக்காகவே ஆண்குறியில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களுக்கெல்லாம் ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகமாக செலுத்தக்கூடிய ஒரு சிம்பிளான ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்ப சிம்பிளானது தான். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும் எனக்கு. இதுக்காக ஒரே ஒரு பீட்ரூட் மட்டும்தாங்க எடுத்துருக்குறோம். இதை சுத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், தோலெல்லாம் நீக்கிட்டு. இந்த பீட்ரூட் சாப்பிட்றதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் எல்லாத்துக்குமே ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஆண்குறியில தான் எல்லா நரம்புகளும் ஒன்றிணையும். அந்த பகுதிக்கும் ரத்த ஓட்டத்தை அதிகமாக செலுத்தி வீரியத்தன்மையை கொஞ்சம் கூட குறைய விடாது. ஆண்குறி எந்த நேரமும் வீரியத்தன்மையோடு நீங்கள் நினைச்ச நேரத்தில் உங்களுடைய ஆண்குறி நல்ல விரைப்புத்தன்மை அடையும். நீங்கள் எத்தனையோ வயாகரா மாத்திரையை சாப்பிட்டு இருந்தாலுமே இந்த ஒரே ஒரு ஜூஸுக்கு ஈடாகாது. அவ்வளவு வீரியத்தன்மையை ஆண்குறிக்கு கொடுக்கக்கூடியது தான் இது. நல்லா கட் பண்ணியிருக்கிறோம், மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். இதோட மூன்று முந்திரி பருப்பு, மூன்று பாதாம் பருப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருப்பட்டியும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. அவ்வளவுதான். இதை நீங்கள் வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாத அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு டம்ளர் குடிச்சிடுங்க இரவில் மட்டும். டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. ஆண்குறியினுடைய அந்த எழுச்சித்தன்மை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்னு நீங்களே ஒரே நாளையில் உணர்வீங்க. ஏன்னா இது ஒரு வாரம் பத்து நாளில் தான் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பொருள் கிடையாது. உடனுக்குடனே ரிசல்ட்டை தரக்கூடியது. ரொம்ப ரொம்ப விரைப்புத்தன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியது. கட்டாயம் பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க.